டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கு அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலோங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கரும்பலோடு ஏற்றக்கூடிய பெட்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு பெட்டி வந்து டபுள் டயர் போட்ட பெட்டிங்க கட்டு வந்து ஓராது கரும்புக்கு யூஸ் பண்ணுறங்காட்டி நார்மல் டைப்பில் தாங்க வந்து போடுவாங்க டபுள் டயர் போட்ட பெட்டி நல்லா ஹெவியான பெட்டி தாங்க இந்த கரும்புலோட ஏற்றுகிற பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க கரும்புலோடு ஏற்ற பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டா வாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய புட் பீச்சில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே